Hi hello friends, welcome to Sri ARR villas. So இப்போது நம்ம பார்க்க போகிற சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான சைட்னு சொல்லலாம். அதை விட ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான ப்ரைஸில் ஒரு நடுத்தரமான மக்களுக்கு ஏற்ற ஒரு சைட்டு. அதுவும் திருவள்ளூரில் மெயின் சிட்டியில் நம்ம திருத்தணி போகிற ஹைவேல ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய சைட்டு. ஸோ இந்த சைட்டை பற்றி இன்னும் மேலும் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you so much. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற 108 திவ்ய தேசமான பெருமாள் கோவிலில் மிகவும் முக்கியமான பழமையான கோவில் வந்து ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவில் திருவள்ளூரில் இருக்குது. ஸோ இது திருவள்ளூர்லேருந்து எக்ஸாக்டாக நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 நிமிஷம் தான். ப்ளஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தொலைவில் இருக்கக்கூடிய சைட்டு தான். நம்ம வந்து குகன்ஸ் ப்ரொமோட்டர்ஸை வழங்கக்கூடிய ஒரு நல்ல சைட்டு, ஒரு ராயலான சைட்டு, அது ஒரு கம்மி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சைட்டு. ப்ளஸ் வந்து நீங்கள் பார்க்குற கோவில்கள் நிறைஞ்ச ஒரு இடத்துல கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சைட்டு தான். அதே மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரே யூனிவர்சிட்டியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்திரஜாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. இந்த இந்திரஜா இதுக்கு அப்படி ஆப்போசிட்டில் தான் நம்ம சைட்டு. ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய குமரன் டெக்டைல்ஸ் ஆகட்டும், அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம ஜெயகிருஷ்ணா சில்க்ஸ்க்காகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா ஸ்வீட்ஸ் ஆகட்டும், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெயின் ரோட்லேருந்து எல்லாமே நம்ம சைட் வாசலுக்கு ரொம்ப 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 பக்கம் தான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தி சென்னை சில்க்ஸ்லேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 3 நிமிஷம் தான் நம்மளுடைய சைட்டு. இந்த மாதிரி ஒரு சைட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸு. இன்றைக்கி திருவள்ளூர்லேயே ப்ராப்பராக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஒரு வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 லட்ச ரூபா கம்மி இல்லாமல் வாங்க முடியாது. சொத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபா, ஒரு 15 லட்ச ரூபாய் கம்மி வாங்க முடியாது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நம்ம திருவள்ளூர் ஹைவே ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம் தான். இப்போ நீங்கள் பார்க்குற சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குகன்ஸ் ப்ரமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட சைட் அது. ஸோ அதிலே பாருங்கள் ஃபுல்லாக வீடுங்க வந்துடுச்சு. இப்போது இந்த சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஏசிஆர் நகர் தான் இந்த சைட்டு பாருங்கள். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரஜா இன்ஜினியரிங் காலேஜு, ஸ்கூல்ஸு எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை விட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே DTCP and then RERA approved, full and full எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே இருக்குது. பேங்க்கில் லோன் போகிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா போய்க்கலாம். ஸோ ஃபுல்லாக கேஷ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஆஃபர்ஸும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சைட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வர சண்டே அந்த